YouTube நேயர்களுக்கு வணக்கம். அன்புடன் சிவமுத்துவளவன். நீங்க இப்ப பார்க்க போற வீடியோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர், மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி_சிவா பிறந்தநாள் விழாவிலே நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டு வாழ்த்திய போது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. சினிமா துறையில் 1980களில் பிரபலமான நடிகை Ambika அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், கார்த்திக், பிரபு போன்ற பல்வேறு நடிகர்களோடு நடித்து பிரபலமாக இருந்தவர் நடிகை Ambika அவர்கள். அவர்கள் இப்பொழுது விழாவிலே வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
பாஷைகள் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா பாஷையும் கற்றுக்கணும்னு ஆசை. எத்தனை பாஷைகள் இருக்கோ அத்தனை பாஷையும் கற்றுக்கணும்னு ஆசை. பேசிக்கலி மலையாளியாக இருந்தாலும் Malayalam, Tamil, Telugu, Kannada, Hindi, English, Telugu and Kannada தவிர எல்லாமே ரீட் அண்ட் ரைட் எழுதுவேன். சின்ன வயசுலேருந்தே எழுதுவேன். கவிதை எழுதுவேன், கதை எழுதுவேன், ஷார்ட் ஸ்டோரிஸ் ஆரம்பித்தேன், கவிதைகள் எழுதினேன். சினிமாவில் வந்ததுக்கப்புறம் அது கண்டினியூ ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டடீஸ் எல்லாம் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் தான் நடந்தது. இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்திருக்கிறோட மெயின் இது வந்து சிவா அவர்கள் அவங்களோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்னா அவ்வளோ பிடிக்கும். இங்கே ஸ்டேஜில் சொன்ன மாதிரி எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் தமிழ் பேசுவாங்க. ஆனால் பேசுறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது, அந்த பேச்சுக்கு ஒரு அழகு இருக்குது, அந்த பேச்சில் ஒரு அழகு இருக்குது. அந்த அழகு உங்கள் பேச்சில் நான் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் மெசேஜ் அனுப்பும்போது புக்கை படி, அறிவு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரும். முதல்லலாம் நிறைய புக்கு படிச்சுட்டு இருந்தேன். இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த புக்கு படிக்கிறது அப்படியே போச்சு, ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ வந்து கேட்குறது மட்டும்தான், பேச்சு கேட்குறது தான் எனக்கு பிடிக்கும். இங்கே வந்திருக்கிற எல்லாரும் எவ்வளோ அழகாக தமிழ் பேசினாங்க. அப்படி அடுக்கி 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 ரைமிங்கோட பேசும்போது நிஜமாக உங்களை பார்க்கும்போது பொறாமையாக இருந்துச்சு. நிஜமாக ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு வந்து பேசுறது பிடிக்கும்.
பேச்சு பிடிக்கும், பேச்சு கேட்குறத பிடிக்கும், பேசுகிறவங்கள பிடிக்கும். அதனால் இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மலையாளத்தில் ஒரு பழமொழி இருக்குது, பொண்ணு இருக்கும் நடத்து பூச்சைக்கு எந்த காரியம் அப்படின்னு. இந்த கோல்டில் ஜுவல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு பூனைக்குட்டி வந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்கும். பூனைக்குட்டிக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. அந்த இடத்துல அது உட்காந்து என்ன பண்ண போகுது? அது மாதிரி தமிழ் கவிஞர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒரு ஸ்டேஜில் என்ன வந்து பேச சொன்னது எதுக்குன்னே எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் அழகான தமிழ் கேட்டதில் ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் சிவா அவர்கள் பேச போகிறாங்க. அந்த தமிழ் கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நான் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு வயசு வேணும் அப்படின்றது கிடையாது. 5 வயசு இருக்கிறவங்க கூட நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் 110 வயசு வரைக்கும் இப்படியே ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதும் வாழ்த்துறதுலையும் தப்பே இல்லை. ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின டைம்ல இருந்து இது வரைக்கும் நீங்களும் உங்கள் ஃபேமிலியும், காயத்ரியும் சரி பிரியாவும் சரி, எனக்கு காட்டின அந்த பாசத்தை, அந்த கேர் என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப இமோஷனலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப க்ளோஸாக எத்தனையோ வருஷங்களாக தெரிஞ்ச மாதிரி ஒரு feeling. Thank you so much again. உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி.
ஒளிப்பதிவாளர், சிறந்த குணச்சித்திர நடிகர், இன்றும் சினிமா துறையில் பிரபலமாக வலம் வந்து கொண்டிருக்கிற நடிகர் Ilavarasan அவர்கள் பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய போது,
திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்டம், ஒன்றியம், இந்த மாதிரியான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நாங்கள் வளர்கிற நேரத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னா கலைஞர், திமுக, அண்ணா, பெரியார். இந்த தான் வந்து வீட்டுக்குள்ளார வீட்டு மொழியில் உறவுகளை தாண்டிய பெயர், மரியாதைக்குரிய பெயர்கள் என்றால் இவர்கள் தான். இந்த ஊரில் கூட்டம், அந்த ஊரில் கூட்டம், அங்கே செல்ல வேண்டும், இங்கே செல்ல வேண்டும். முரசொலி வரும் பொழுது அந்தந்த மாவட்டத்திலே கழக நிகழ்ச்சிகள், பேச்சாளர்கள் பேசுகிறார்கள் என்ற பொழுது சென்ற பொழுது அப்பாவுடைய தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறை வரும்போது திருச்சியிலிருந்து பிரமாதமான பேச்சாளராச்சே, பிரமாதமான பேச்சாளராச்சே, படித்த பையனாச்சே, நல்லா பேசுவாரே அப்படின்னு இந்த சீனியர் செட்டு பேசும்போது தான் எனக்கு அண்ணனோட பேர் மைண்டில் ஏறின ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து குறிப்பெடுத்தெல்லாம் பேச வேண்டியதில்லை. திமுக எப்படி வந்துச்சு, அந்த கலைஞர் ஐயா வந்து கட்சி எப்படி வளர்த்தாங்க அப்படிங்கிறது வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது.
மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்குறது வேற. பேச்சாற்றல், இலக்கிய ஆற்றல், படிப்பாற்றல் நிறைந்த சிந்தனையாளர்களை தேர்ந்தெடுத்து ஆரேட்டர்ஸ், ஒரு கட்சிக்கு ஆரேட்டர்ஸ் ரொம்ப முக்கியம். அதில் ஒரு தலைமுறையில் அண்ணன் சிவானா, அடுத்த தலைமுறையில் மரியாதைக்குரிய அண்ணி அவர்கள். எப்பவுமே தலைவர்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, எப்படி எதுக்கு தேர்ந்தெடுக்கிறது, அவங்களை எங்கே வைக்கிறது, ஒரு டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ். அதனால தான் அவங்க பார்லிமெண்ட்டில் போடுறாங்க. முதல் புத்தகங்கள் வர்றதுக்கு முன்னாடி, காட்சி ஊடகங்கள் எலக்ட்ரானிக் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பேசுனாங்கன்னா வெறும் செய்தியாக வரும், பேப்பரில் வரும், நாடாளுமன்றத்தில் முழங்கினார், பேசினார் அப்படின்னு. சிலர் வந்து எல்லா கட்சி சார்பு, எல்லா கட்சியிலையும் ஒவ்வொரு ஆரேட்டர் இருப்பாங்க. முதல் முதலாக வந்து மூன்றாம் பாலினத்தை பற்றி பார்லிமெண்ட்டில் இந்திய அளவில் யார் பேசியிருந்தாங்க, தமிழ்நாட்டில் அளவில் யார் பேசினாங்க எனக்கு தெரியாது. முதல் முதல்ல மூன்றாம் பாலினத்தை பற்றி மிக அதிகமாக பேசியது அண்ணன் தான். ஏன்னா அப்போ ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவர் அதிகாரம் சார்ந்த ஒன்றின் மீது அக்கறை கொண்டு போகிறவங்களுக்கு இந்த சிந்தனை வராது. பவர் பாலிடிக்ஸ் வேற. சிந்தனை எதனால் வருது? ஒரு உளவியலான சிக்கலை, ஒரு இயற்கையினால் ஏற்படுகின்ற முரணை, அவர்களுக்கான ஒரு வாரியம், அவர்களுக்கான நலன் என்று பேசுகின்ற சிந்தனை ஒரு இலக்கியவாதிக்கு தான் வரும். அரசியல்வாதி அதிகாரம் சார்ந்ததுன்றது வேற. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து அவங்க குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து, உதவி குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து வெளியேறுறாங்க. அதுக்கு வந்து பிரிவு உபச்சாரம் நடக்குது. அதில் சிவா சார் பேசுகிறாங்க. அதில் என்னென்ன, ஒரு பார்லிமெண்ட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஸ்பீக்கர்கிட்ட கொடுக்கணும்னா, I beg you, I bow, நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்னு தான் அந்த வார்த்தை பல வருடமாக இருந்திருக்கு. அதை முத முதல்ல வேணான்னு சொன்னது திரு வெங்கையா நாயுடு அவர்கள் தான் சொல்லி, திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்குமான முரண்பாடு வேறு, கொள்கை முரண் வேறு, அவர்கள் இருவரும் வேறு. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருந்து எதிர்கட்சி, ஆனால் நீ செஞ்சதை நான் பாராட்ட வேண்டியது என் கடமை இருக்குங்கிற துணிச்சல் உங்களை மாதிரி ஆளுக்கு தான் இருக்கும். அது ஒரு பண்பு இருக்கு. ஐயோ என் கட்சியில் யாராவது கோச்சுப்பாங்களே, நான் இதை சொல்லலாமா? ஏய், இது நடந்தது, இதற்கான எதிர்வினை ஆற்றுறது நீ, அதை பாராட்ட வேண்டியது நான் சொல்லுகின்ற துணிச்சல் ஒரு சிலருக்கு தான் வரும். எதை எடுத்து எந்த பதிவு எடுத்தாலும் வார்த்தையில தேடுறதாகட்டும், அல்லது மேடையில் பேசும்போது ஒரு மேடை பேச்சில் ஒருத்தர் நம்மளை கட்டி போட முடியும்னா திமுகவினுடைய சக்தி அது. திமுக அப்படி தான் வளர்ந்துச்சு. அதை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிற சிவா சாரை பாராட்டுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக சிவகுருநாதன் சார் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது ஒரு புறம். அதுக்கப்புறம் விஜய் தொலைக்காட்சியில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அவரை பற்றி நாங்கள் பேசுகிற செய்தியை விட யூடியூப்பில் அவர் பேசின பல பேச்சுகள் வந்து இன்றைக்கி வந்து அதில் இருக்குது. அதை இன்னும் நீங்கள் அதிகமாக முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் போட்டி காமிங்க. ஒரு சிலர் மாத்திரம்தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு அறிவுபூர்வமாக அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்த முடியும். அத்தனை தகுதி வாய்ந்தவர் தான் மரியாதைக்குரிய அண்ணன் சிவா அவர்கள்.
தன்னுடைய மனைவி இறந்துடுறாங்க. விஜய் தொலைக்காட்சியில் கூப்பிட்டு, அதை விஜய் தொலைக்காட்சி நல்ல ப்ரோக்ராம் நிறைய பண்ணுவாங்க, அது ரொம்ப முக்கியமான ப்ரோக்ராம். அண்ணனுடைய மனைவி இறந்ததுக்கப்புறம் அதை பற்றி ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு கணவன் தன் மனைவியை இழந்ததுக்கப்புறம் இருக்கிறத வார்த்தையாக வடிவமைக்கிறது இருக்கு இல்லையா? ஆனால் அதை கேட்டு நான் உயிரோடு இருக்கிற மனைவியை நான் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சது உங்களுடைய அந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப காரணமாக இருந்ததுன்னு. இங்கே இருக்கிற ஆண்கள் அனைவரும் வாழும்போதே வாழ்கிற வாழ்க்கையை அருமையை புரியணும்னா அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை வாழும்போதே அவங்க சட்டையை பிடிச்சி, ஏய் நீ இதெல்லாம் செஞ்சுன்னு சொல்லியிருந்தா அவரோட மத்திய அமைச்சர் ஆயிருப்பார். அதனால் அவர் கேட்கல, அதனால் அவர் தேடலை. இதெல்லாம் வந்து ஒரு நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. நான் நிறைய குறித்து வச்சுருந்தேன், நேரங்கள் அதிகமாயிருன்றனால இதை மாதிரி உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புக்கு எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா இல்லையான்றது வந்து நீங்கள் அழைச்சதுக்கும் என்னை அனுமதிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, நிறைய நாயெல்லாம் வந்திருக்காங்க, நாயெல்லாம் பேசணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் பேச வேண்டிய வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சிறந்த குணச்சித்திர நடிகைகள் ஒய் விஜயா, Parvathi இருவரும் சினிமா துறையில் அம்மாவாக, தங்கையாக பல்வேறு வேடங்களிலே நடித்தவர்கள். பெரும்பாலும் டி ராஜேந்தர் படத்தில் இவர்கள் கட்டாயம் இருப்பார்கள். அவர்கள் இப்பொழுது பிறந்தநாள் விழாவிலே வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
நான் வாய் திறந்து பேசவே கூடாது, ஆனாலும் பேசுறதுக்கு தைரியம் வரவழைச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பேச மாட்டேன். சிவா சார் வாழ்த்திடுறேன். அவர் ஒரு பொலிட்டீஷியனுங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் வரல. அவர் ஒரு நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர், நல்ல கலைஞர், நல்ல மனிதர், நல்ல ஃப்ரெண்டு. ஸோ இந்த நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கிற சிவா சார் எங்களுக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு அந்த அன்போடு நாங்கள் வந்து அவரை வாழ்த்துக்கிறோம். நீண்ட நாள் நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல சந்தோஷத்தோட அவர் நல்லா இருக்கணும். இதுக்கு மேலே நான் பேசினா ரொம்ப தப்பாக போயிடும். ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்களை அழைச்சதுக்கு ரொம்ப thanks.
Siva சாருக்காக, சிவா சார் நல்ல குணத்துக்காக, அவருடைய பேச்சு நான் வந்து ரொம்ப, நானும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி ரொம்ப ரசித்து ரசித்து பார்ப்போம். அவங்க சபையில் பேசும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லுவார், to the point, to the point பேசுவார் சார், அவ்வளோ அருமையாக பேசுவார் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு பாலிடிக்ஸ் ஓரளவுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் கல்யாணம் பண்ண, நான் தெலுங்கு, நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை தனியாக விட்டுட்டு கலைஞருடைய மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லிட்டு சாவி என்கிட்ட கூட்டிகிட்டு மீட்டிங்கு கிளம்பிடுவார். கேட்கறதுக்கு 2 மணிக்கோ 2:30 மணிக்கோ வருவார். அந்த மாதிரி தான் எனக்கு DMK Kalaignar sir, Stalin sir, அதுக்கப்புறம் சிவா சாரு, இவங்க தான் எனக்கு தெரியும். சிவா சார் பேச்சுக்கு நான் எப்போவுமே ஃபிதா, எப்போவுமே அவருடைய ரசிகை. நானும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி. எவ்வளோ அழகாக பேசுவார். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் பேசணுன்ட்டு. ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு என்ன தெரியுது, பாலிடிக்ஸும் தெரியாது, சினிமா பற்றி பேசணுமா பேசுவோமே தவிர ஒரு பொலிட்டிஷியனாக அவரை வந்து பேசுகிற பேச்சுக்கு நான் என்றைக்குமே அவருக்கு அந்த நன்றியும் அந்த என்ன சொல்கிறது, நான் ஒரு ரசிகை. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வருஷம் சார் பிறந்த நாளைக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லணுன்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வருவோம். அந்த கரோனா டயத்தில் 2 வருஷம் வர முடியல. இப்போ கூட நாங்கள் சென்னையிலேருந்து ஹைதராபாத்தில் ஷிஃப்ட் ஆகிட்டோம். பட் சார் பிறந்த நாளைக்கு இன்றைக்கி வரணுன்ட்டு வந்தோம். சார் வந்து ரொம்ப 100 ஆயுஷு ஆரோக்கியமாக இதே மாதிரி எத்தனையோ பிறந்த நாள் ஒரு வருஷம் வருஷம் செய்யணும். அதில் நாங்கள் வந்து கலந்துக்கணும். அதோட அவங்க குடும்பத்தில் காயத்ரியும் சரி பிரியா சரி எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, எனக்கு செல்ல பிள்ளைங்க மாதிரி. அந்த குடும்பத்தோட அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நலமுட 100 ஆயுஷு ஹாப்பியாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you very much. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் சிவமுத்துவளவன். நன்றி, வணக்கம்.